அந்த பில்டிங்கே அழிஞ்சிடும், அந்த அளவுக்கு மோசமா இருக்குது. அதே மாதிரி மகிழஞ்சந்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுல அண்ணன் எல்லாம் சேர்ந்து 2 மாடி கட்டிடமாக அதை கட்டி கொடுக்கணும். எந்த அந்த வியாபாரிகள் யார் இருந்தாங்களோ அவங்களுக்கே அந்த பகுதியை கொடுக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா இப்ப கட்டி முடிச்சு அது மொத்தமா ஒருத்தருக்கே கொடுத்துறதாமா, தாரை வார்த்துறது பிரைவேட்டுக்கு. 10 வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு காசு வாங்கி பாக்கெட்ல வச்சுட்டு அப்படியே எடுத்து பாக்கெட் மணி அவங்க பையனுக்கு காலேஜ் கொடுத்துட்டு அப்படியே சுத்த வேண்டியது. அதுக்கு தான் அது ஒருத்தருக்கே கொடுத்தா அங்க இருக்கிற வியாபாரி என்ன பண்ணுவாங்க? அங்க போய் பாருங்க, கோட்டூர் பஸ் ஸ்டாண்ட் கூட்ட அந்த சாக்கடைக்குள்ள வந்து காய்கறி வச்சிருக்கிறாங்க. அவங்களோட வாழ்வாதாரமே 5 வருஷமா போச்சு. அவனெல்லாம் சாமுடுறான். இந்த ஆட்சி வீட்டுக்கு போகணும், இந்த 1000 ரூபாய் பணம் வேண்டாம், எதுவும் வேண்டாம், நீ சிவனே நீ விட்டைனா போற தொழில் பண்றதுக்கு. பொள்ளாச்சியில தொழில் வேலை குறைஞ்சு போச்சு. ஒரு ரோடு நேத்து திருப்பூர் வராரு, என்னங்கிறார் ஸ்டாலின் அவர்கள், திருப்பூர் மாவட்டத்துக்கு ஒண்ணுமே பண்ணலங்கிறார். நீ என்ன சாமி பண்ணுன? நீ வந்த ரோடே பேட்ச் போட்டிருக்கிறாங்க. Palladam to Udumalpet road patch, Udumalpet to Pollachi road patch, பூராவுக்கு patch work, பூராவுக்கு patch work. எங்க போனாலும் அடி. இந்த பாருங்க, இந்த ரோடு காலையில் வரும்போது பாருங்க பேட்ச் ஒர்க். நல்ல வேளை நீ டவுனுக்குள்ள வந்துட்டீங்கன்னா கூட கொஞ்சம் சுத்தம் பண்ணிருப்பாங்க. நீ அப்படியே ரோடு ஷோ காட்டிட்டு நாங்க போட்ட ரோடு கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோடு, நாங்க போட்ட ரோடு, அந்த ரோட்ல எக்ஸ்பிரஸ் வேகத்துல போற பஸ் சொல்லி ஒன்று விடுறான். என்ன பஸ்? பழைய பஸ் பாடி கட்டி அந்த டிக்கி மட்டும் தள்ளிட்டு போகுது ஒரு சைடு. அதுல ஒரு 2 பஸ் புது பஸ் விட்டுட்டு.